வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் PUDUVAI SUDHAKAR. இன்றைய தினம் நம்ம காணொலி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்டென்ட் வைக்கிறாங்கல்ல, இந்த ஸ்டென்ட்டை பற்றின டவுட் வந்து ரொம்ப நிறைய எக்கச்சக்கமான டவுட்ஸ் வந்து நம்ம சேனலில் வந்து கொஷினரியாக பதிவாகிட்டே இருக்குது. என்னதான் நம்ம அதுக்கான தெளிவு கொடுக்குற மாதிரி தமிழில் அழகாக வீடியோக்கள் போட்டால் கூட நிறைய கேள்விகளுக்கு இன்னும் பதில் கிடைக்காத ஒரு சூழ்நிலையே இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னு பார்த்தோம்னா, நம்ம சேனலில் பதிவாகக்கூடிய கேள்விகள் நிறைய. ஸ்டென்ட் வந்து போட்டோம்னா அதுக்கப்புறம் பிரச்சனை வராதா, ஸ்டென்ட் போடுறது வந்து பிரச்சனையை சால்வ் பண்ணாதா, இல்லை ஸ்டென்ட் போட்டதுக்கப்புறம் மெடிசின் கம்பல்சரி எடுக்கணுமா, வாழ்க்கை முறையில் என்னென்ன மாற்றங்கள் தேவைப்படும், இப்படி நிறைய வீடியோக்கள் பதிவு பண்ணியிருந்தாலும் இன்னமும் கேள்விகள் தொடர்ந்து கொண்டே இருப்பதனால இன்றைய காணொலி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டென்ட் போட்டதுக்கப்புறம் என்னென்ன பிரச்சனைகள் சால்வ் ஆகும், ஸ்டென்ட் யார் யாருக்கெல்லாம் அவசியமாக தேவைப்படும், ஸ்டென்ட் உண்மையிலேயே பிரச்சனையை சொல்யூஷன் கொடுக்குமா, ஸ்டென்ட் வந்து ஒரு நிரந்தர தீர்வா இல்லையா என்பதை பற்றியெல்லாம் இன்றைய காணொலியில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து பாருங்க. இது நம்ம சேனல் PUDUVAI SUDHAKAR. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்க நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இன்றைக்கு பொதுவாக மருத்துவம் ஒரு பக்கம் வளர்ந்துக்கிட்டே போனால் கூட நம்ம செய்யக்கூடிய ட்ரீட்மெண்ட்டும் அதே போல் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டே இருக்குன்னே சொல்லலாம். அப்படி பார்க்கும்போது ஹார்ட்டுக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை பல்வேறு ட்ரீட்மெண்ட்னால ட்ரீட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் இப்போது. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டென்ட் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அது யாருக்கெல்லாம் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தோம்னா, கரோனரி ஆர்டரி பிளாக் இருக்கக்கூடியவங்க. முதல்ல கரோனரி ஆர்டரி பிளாக்னா என்ன சார் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட இருதயத்துக்கு நல்ல ரத்தத்தை எடுத்து செல்லக்கூடிய, சுத்தமான ரத்தத்தை எடுத்து செல்லக்கூடிய இந்த கொரோனரி ஆர்டரி அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த தமனியில் ஏற்படக்கூடிய அடைப்பை தான் நம்ம வந்து கொரோனரி ஆர்டரி டிசீஸ்ன்னு சொல்கிறோம். இப்படி இருக்கக்கூடிய இந்த கொரோனரி ஆர்டரியில் ஏதாவது ஒரு அடைப்பு ஏற்படும் போது அந்த அடைப்பை நீக்கிறதுக்காக செயல்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் தான் ஸ்டென்ட்னு சொல்லலாம். சார், இப்போ வந்து அடைப்பு வந்து என்னவா இருக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, கரோனரி ஆர்டரியை பொறுத்த அளவுக்கு அடைப்பு வந்து கொழுப்பு பொருள்களாக இருக்கலாம், இல்லை ரத்த கட்டாக இருக்கலாம். கொழுப்பு சேரும்போது ஒரே நாளில் வந்து சேர்ந்துடாது. நாட்பட்ட கொழுப்பு சேரும்போது அதில் கால்சியமும் சேர்ந்து டிபாசிட் ஆகிறதுனால ரொம்ப ஒரு ஹார்டான ஒரு சூழ்நிலை அமையும். அது மட்டும் இல்லாமல் கரோனரி ஆர்டரி வெறும் இந்த மாதிரியான கொழுப்புகளோ இல்லை ரத்த கட்டோ சேர்றதுனால தான் அடையுமா அப்படின்னு பார்த்தோம்னா, அது மட்டும் இல்லாமல் நேரோவிங் ஆஃப் கரோனரி ஆர்டரி அப்படின்னு சொல்லுவாங்க. ரத்த குழாய் சுருங்குறது. அதாவது ஸ்மோக் பண்ணுறவங்க, அதிகமாக ரத்த சர்க்கரையோட அளவு ரத்தத்தில் அதிகமாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதிரி கொரோனரி ஆர்டரி சுருங்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அது சுருங்குறதோட சேர்ந்து உங்களுக்கு கொழுப்பு பொருள்களும் அடைக்கும் பொழுது கரோனரி ஆர்டரியில் வந்து ஒரு பிளாக் ஏற்படுது. இந்த பிளாக்கை டெம்பரவரியாக நீக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த ஸ்டென்ட்டுன்னு சொல்லலாம். ரெண்டாவது விஷயம், ஸ்டென்ட்டுனா என்ன? முதல்ல ஸ்டென்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதான ஒரு டியூப்னு எடுத்துக்கலாம். அது ஒரு மெட்டல் டியூபு இல்லை வந்து ஒரு மெஷ் மாதிரியான ஒரு ஃபைபர் மெட்டீரியலில் உருவான டியூபாக எடுக்கலாம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பயோ அப்சார்பபிள், கரையக்கூடிய தன்மையுடைய ஸ்டென்ட்டும் அவைலபிள் இருக்குன்னு சொல்லலாம். இப்படி இருக்கக்கூடிய இந்த டியூபை நம்ம ரத்த எதுக்கு நம்ம யூஸ்வலாக ஸ்டென்ட் யூஸ் பண்ணுவோம்? கரோனரி ஆர்டரியில் ஏதாவது ஒரு பிளாக் இருக்குது. இந்த கரோனரி ஆர்டரியில் இருக்கக்கூடிய அடைப்பை நம்ம முழுமையாக நீக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஏஜிங் ப்ராசஸ் நடக்கும்பொழுது நம்ம ரத்த குழாய் வந்து கொஞ்சம் சிதைந்து இருக்கும். அதை கொண்டு போய் நம்ம வந்து அந்த அடைப்பை எடுக்கிறதுக்கு பதில் அந்த அடைப்பு இருக்கக்கூடிய இடத்துல ஒரு பலூனை இன்சர்ட் பண்ணி இந்த சின்னதாக நான் சொன்னால ஒரு குழாய் வடிவத்தில் இருக்கக்கூடிய அந்த மெஷ்ஷை உள்ளே தள்ளி அப்படியே அதை விரிவடைய செய்வாங்க. அப்படி விரிவடையும் பொழுது அந்த இடத்துல ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். இதை தான் நம்ம ஸ்டென்ட்டுன்னு சொல்கிறோம். ஸ்டென்ட்டுனா நம்ம என்ன நினைக்கிறோம், ஜென்ரலாக அங்கே இருக்கக்கூடிய அடைப்பெல்லாம் முழுசாக நீக்கிட்டு இதை போட்டுருவாங்க அப்படின்னு. அப்படி கிடையாது. அந்த அடைப்பை முழுமையாக நீக்க முடியாது, திரும்பவும் அது அடைப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் பொருத்தப்படுகின்ற ஒரு டியூபை தான் நம்ம வந்து ஸ்டென்ட்டு அப்படின்னு சொல்கிறோம். சார், இப்போ ஸ்டென்ட் வச்சுட்டோம், இந்த அடைப்பு முழுமையாக நீங்கிடுமா? கண்டிப்பாக இருக்காதுங்க. நூறு சதவீத ரத்த ஃப்ளோ கண்டிப்பாக திரும்பவும் கிடைக்காது. இப்போ ஸ்டென்ட் வைக்கிறதுனால அதனுடைய திக்னஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி இருக்கக்கூடிய கொழுப்பு பொருள்களுடைய திக்னஸ் இருக்குது. என்ன தான் நம்ம வந்து மெஷ்ஷை போட்டு விரிவடவே செஞ்சாலும் ஒரு அளவுக்கு மேலே பண்ண முடியாது. ஏன்னா வந்து ரத்த குழாய் சிதவடைந்துடும். அதனால் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இருக்கக்கூடிய அந்த நூறு சதவீத ரத்த சப்ளை திரும்ப கிடைக்காது. ஒரு எழுபதோ எண்பது சதவீதம் நம்ம ஊர்ஜிதப்படுத்தினாலே அது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அதனால் ஸ்டென்ட்டு போட்டால் முழுமையாக அடைப்பு நீங்காது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஓகே சார், இந்த ஸ்டென்ட் எப்படி வைக்கிறாங்க? ஸ்டென்ட் வைக்கிறதுக்கு ரெண்டு ப்ரொசீஜர் இருக்குங்க. ஒன்று வந்து நம்மளோட கையில் இருக்கக்கூடிய ரேடியல் ஆர்டரி அப்படின்னு சொல்லக்கூடிய அதிலிருந்து பண்ணலாம். அதே போல் நம்மளோட தொடைப்பகுதியில் இருக்கக்கூடிய ஃபெமோரல் ஆர்டரி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி சொல்லக்கூடிய இந்த ஆர்டரி வழியாக ஒரு தின் லீட் ஆஃப் ஒயர் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த ஒயரோட முனையில் பார்த்தீங்கன்னா ஒரு பலூன் இருக்கும். ரத்த குழாய், அதாவது நம்ம ஹார்ட்டுக்கு சென்று ஹார்ட்டுக்கு ரத்தத்தை சப்ளை பண்ணக்கூடிய அந்த கொரோனரி ஆர்டரிக்கு உள்ளார போயிட்டு அங்கே டிவிஷன்ஸ் இருக்கும், ரைட்டு லெஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கக்கூடிய அந்த டிவிஷனில் எங்கே வந்து பிளாக் இருக்குது அப்படின்றத பார்த்து அந்த பிளாக்கு கிட்ட எடுத்துகிட்டு போயிட்டு அந்த பிளாக்கை உள்ளே திணிச்சு அங்கேருந்து வந்து அந்த பலூனை இன்ஃப்ளேட் பண்ணுவாங்க. இன்ஃப்ளேட் பண்ணும்பொழுது அது வந்து விரிவடையும். அந்த நேரத்தில் இந்த லூமன் மாதிரி இருக்கக்கூடிய, அதாவது இந்த ஸ்டென்ட் சொல்ல டியூப் மாதிரி இருக்குன்னு சொன்னால அதை கொண்டு போய் அந்த இடத்துல வச்சு விரிவடை செய்வாங்க. அப்போ என்ன ஆகும், ஆல்ரெடி இருக்கக்கூடிய அந்த கொழுப்பு பொருட்கள் உள்ளே போயிட்டு அந்த லூமன் வந்து ஓப்பன் ஆகி பிளட் ஃப்ளோ நல்லா கிடைக்கும் ஹார்ட்டுக்கு. ஸோ இதைத்தான் நம்ம வந்து ஸ்டென்ட்டுன்னு சொல்கிறோம். இதை வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு மினி தேட்டர் ஆப்ரேஷன். இந்த தேட்டருக்கு ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா கார்டியாக் கேத் லேப் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே ஒரு பெரிய மிஷின் இருக்கும், கார்டியாக் மிஷின்ஸு. இந்த மிஷினோட துணையோட தான் இதை பண்ண முடியும். இது பார்த்தீங்கன்னா நம்ம கேத்தெட்டர் கைட்லைன் வழி அனுப்புறதுனால அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு இப்போ லைவாக எக்ஸ்ரே எடுத்தால் எப்படி இருக்கும், நம்ம எக்ஸ்ரே எடுக்கிறது வந்து ஒரு இமேஜ், அதையே வீடியோவில் எடுத்தால் எப்படி இருக்கும், அதை தான் இந்த கார்டியாக் கேத்லாப் மிஷின் சொல்லுவாங்க. இந்த மிஷினோட துணையோட இந்த கைட்லைன் ஒயரை எடுத்துகிட்டு போயிட்டு அழகாக அந்த இடத்துல ஸ்டென்ட்டை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அதே போல் இந்த ஸ்டென்ட்டோட சைஸு எல்லாமே வேரி ஆகும். டிபெண்ட்ஸ் ஆன் பேஷண்ட்டுக்கு எது தேவைப்படுதோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஸ்டென்ட்டை சூஸ் பண்ணி போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
சார், ஸ்டென்ட் போட்டால் உடனடியாக பலன் கிடைக்குமா? யார் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்டென்ட் முதல்ல யாருக்கு தேவைப்படும்? சடனாக ஒரு மேசிவான ஒரு அட்டாக் வருது, மெடிசின் கொடுத்தா அது சரிவர கேட்கல அப்படின்னா இந்த ஸ்டென்ட் தான் சரியான வழி. இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு லேட்டஸ்ட் டெக்னாலஜின்னு இந்த ஸ்டென்ட் போடுறது தான். ஏன்னா ஒரு அடைப்பு திடீர்னு இருக்குது, ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் அடைப்பு இருக்குது, நேரடியாக கொண்டு போய் அந்த அடைப்பை ஓப்பன் பண்ணும்போது அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய ஹார்ட்டோட மசில்ஸை முதல்ல காப்பாற்றலாம். மசிலை பொறுத்தளவுக்கு ஹார்ட் மசில் ஒன்ஸ் பாதிக்கப்பட்டதுன்னா, அதாவது நம்ம பிறந்ததுலேருந்து நம்ம லைஃப் டைம் ஃபுல்லாக துடிக்கக்கூடிய அந்த கார்டியாக் மசில் வந்து ஒரு ஸ்பெஷல் டைப் ஆஃப் தசைன்னு சொல்லலாம். அதனுடைய குவாலிட்டி வந்து ஒன்ஸ் ஸ்பாயில் ஆயிடுச்சுன்னா திரும்ப ரிகவர் பண்ண முடியாது. அதனால் இமீடியட்டாக அந்த ஸ்டண்ட் ப்ரொசீஜர் வைக்கும்போது கண்டிப்பாக ஹார்ட் அட்டாக்கை காப்பாற்றலாம், நம்ம ஹார்ட்டோட மசிலையும் சேவ் பண்ணலாம்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பேஷண்ட்டுக்கான pain, chest pain, severe chest பெயினில் இருப்பார், அந்த பெயின் வந்து இமீடியட்டாக ரிலீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்போ ஸ்டண்ட்டு வந்து ஒரு சில நேரங்களில் ரொம்ப மிக அத்தியாவசியமான ஒரு விஷயமாகவும் பார்க்கப்படுதுன்னே சொல்லலாம். சார், cardiac stent வந்து ஒரு பெரிய ப்ரொசீஜரா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பாக இல்லை. கார்டியாக் ஸ்டென்டிங்கை பொறுத்தளவுக்கு கார்டியாக் சர்ஜரியை விட ஒரு மினிமல் ரிஸ்கோடு செய்யக்கூடிய ஒரு ப்ரொசீஜர். அதனால தான் அது வந்து மினிமல் இன்வாசிவ் ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆப்ரேஷன் தியேட்டரில் பண்ணக்கூடிய ப்ரொசீஜர்ன்றதுனால அது இன்வாசிவ் ப்ரொசீஜர். அதே போல் பார்த்தீங்கன்னா மினிமம் ரிஸ்க்கு. ஒரு கார்டியாக் சர்ஜரின்னு பண்ணும்போது செஸ்ட்டை ஓப்பன் பண்ணி பண்ணும்போது ரிஸ்க் அதிகம். இது பார்த்தீங்கன்னா ஒரு டே கேர் ப்ரொசீஜராக வரக்கூடிய சூழல் இன்றைக்கி இருக்குது. சிம்பிளாக காலையில் போய் அட்மிஷன் ஆனால் சர்ஜரிலாம் பண்ணிவிட்டு ஈவினிங்காக உங்களுக்கு வந்து டிஸ்சார்ஜோ இல்லை அடுத்த நாள் டிஸ்சார்ஜ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லலாம். அதனால் ஸ்டென்டிங் பற்றி பயப்பட தேவையில்லை. பட் அதே டைமில் ஸ்டென்ட் வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு காம்ப்ளிகேட்டட் ஏரியாவில் ஒரு பைஃபர்கேஷனோ இல்லை வந்து ஸ்டென்ட் அங்கே பொருத்தக்கூடிய சூழல் இல்லாது, இல்லை பேஷண்ட் ரொம்ப சிக்காக இருக்கிற பேஷண்ட்டை பார்க்கும்பொழுது தான் இந்த ஸ்டென்ட் வந்து ஒரு ரிஸ்க் ப்ரொசீஜராக நம்ம பார்க்கலாம். அதர்வைஸ் ரெகுலராக நம்ம பார்க்கும்பொழுது ஸ்டென்ட் வந்து ஒரு பெரிய ரிஸ்க்கான ப்ரொசீஜர் இல்லைன்னே சொல்லலாம். சார், ஸ்டென்ட் போட்டால் தொடர்ச்சியாக மெடிசின் எடுக்கணுன்றாங்க. ஸ்டென்ட் போட்டால் திரும்பவும் பிரச்சனை வருமா சார்? சார், ஹார்ட் ப்ராப்ளம் வந்தாலே ஸ்டென்ட் தான் வைக்கணுமா, வேறு எதுவும் ட்ரீட்மெண்ட் இல்லையா அப்படின்னு பார்த்தோம்னா